வணக்கம். விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே, ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே, அந்தி விளக்கே அலங்கார நாயகியே, காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே, பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போல் எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குடி விளங்க, வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்க. ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான். மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாருமம்மா, சந்தன பிச்சையுடன் தானங்களும் தாருமம்மா, பெட்டி நிறைய பூசணங்கள் தாருமம்மா, கொட்டகை நிறைய குதிரைகளை தாருமம்மா, புகழுடைமை தாருமம்மா, பக்கத்திலே நில்லம்மா, அல்லும் பகலும் என்றாம் அண்டையிலே நில்லம்மா. சேவித்து எழுந்திருந்தேன் தேவி வடிவம் கண்டேன், வஜ்ர கிரீடம் கண்டேன், வைடூரிய மேனி கண்டேன், முத்து கொண்டை கண்டேன், முழு பச்சை மாலை கண்டேன், சௌரி முடி கண்டேன், தாளை மலர் சூடக் கண்டேன், பின்னல் அழகு கண்டேன், பிறை போல் நெற்றி கண்டேன், சாந்துடன் நெற்றி கண்டேன், தாயார் வடிவம் கண்டேன், கமல திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டு கண்டேன், மார்பில் பதக்கம் மின்ன மாலை அசையக் கண்டேன், கை வளையல்கள் கலகலவென கணையாழி மின்னக் கண்டேன், தங்க ஒட்டியாணம் தகதகவென சொலிக்கக் கண்டேன், காலில் சிலம்பு கண்டேன், காலாலி பீலம் கண்டேன், மங்கள நாயகியே மனம் குளிரக் கண்டு மகிழ்ந்தேன் அடியேன் நான். துணையே அருத்துணையே அருகிலிருந்து காருமம்மா, பந்தை வினையகற்றி மகாபாக்கியம் தாருமம்மா, தாயாகும் உந்தன் தாளடியில் சரணம் என்றேன், மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன். நன்றி.